அனைவருக்கும் வணக்கம். தமிழ்ச்சங்கத்தினுடைய அமைச்சர் அவர்களே, துணைத் தலைவர் அவர்களே, துணை அமைச்சர் அவர்களே, இன்றைய தினம் உரையாற்ற வந்திருக்கக்கூடிய ஐயா நொச்சியம் சண்முகனார் அவர்களே, இங்கே வந்திருக்கக்கூடிய பேராசிரியர் பெருமக்களே, அறிஞர் பெருமக்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் அகவை எண்பதை தொடும் அன்பு நிறை சண்முகனார் அவர்கள், சண்முகநாதன் ஐயா அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு ஆகஸ்ட் ஆறாம் தேதி அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையத்தில் பிறந்தவர். அவருடைய பெற்றோர் சந்திரசேகரன், சாரதாம்பாள். கடலூர் மாவட்டம் குமராட்சி வட்டம் கொத்தவாசல் தொடக்கப்பள்ளியிலே அவர் கல்வி பயின்றவர். இரண்டு திங்களுக்கு முன்பு அந்த பள்ளிக்கு என்னை அழைத்து சென்றார். ஆண்டுதோறும் அவர் படித்த அந்த பள்ளிக்கு அவர் தொடர்ந்து உதவி செய்து கொண்டிருக்கிறார். அவர் நூல்களை எல்லாம் அந்த பள்ளி மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்து அவர் ஆண்டுதோறும் சிறப்பு செய்கிறார். இந்த ஆண்டு அவரும் அவருடைய துணைவியாரும் நானும் அங்கு சென்றோம். தான் படித்த அந்த பள்ளிக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நன்கொடையாக அந்த பள்ளியுடைய வளர்ச்சிக்காக அவர் கொடுத்தார். இதற்கு முன்பாக ஒரு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு அந்த பள்ளியினுடைய மாணவர்களுக்கு கழிவறை கட்டி தருவதற்கு தரக்கூடிய அந்த பணியிலும் அவர் உதவி செய்திருக்கிறார். இப்படி நிறைய உதவிகள் செய்த ஐயா அவர்கள் ஐந்து பாடங்களில் முதுகலை பட்டங்களை பெற்றிருக்கிறார். தமிழ், வரலாறு, சமூகவியல், சம சமூக நல நிர்வாகம், கல்வியியல் என்று ஐந்து பாடங்களில் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றிருக்கிறார். பாரதிதாசனுடைய பாண்டியன் பரிசில் அவர் ஆய்வியல் அறிஞர் பட்டம் பெற்றிருக்கிறார். இவருக்கு நீண்ட காலமாக தன்னுடைய அந்த ஆய்வேட்டை நூலாக்க வேண்டும் என்ற ஆசை. அவருடைய ஆய்வேட்டை நண்பர்களிடம் கொடுத்து கொடுத்தாராம், அது வந்து சேரவில்லையாம், யார்கிட்ட இருக்குன்னே தெரியல என்று தேடிக்கொண்டே இருக்கிறார். பாரதிதாசன் மீது மிகுந்த பற்று உள்ளவர். அதுதான் பாரதிதாசன் புரட்சி பாவேந்தர் பேரவை என்ற இந்த பேரவை அமைப்பதற்கு அவர்தான் முழுமுதற் காரணமாக இருந்தவர். வற்புறுத்தி கொண்டே இருந்தார். அந்த பேரவையினுடைய ஒருங்கிணைப்பாளர்களிலே ஒருவராக இருந்து அவர் உதவி செய்து வருகிறார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே ஆசிரியர் பணிக்கு வந்தார். முப்பத்தி ஒன்பது ஆண்டுகள் பணி செய்திருக்கிறார். அதில் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தென்னக ரயில்வே பள்ளிகளிலே அவர் பணியாற்றியிருக்கிறார். ஆந்திர மாநிலம் ரெய்ச்சூர், கேரளா பாலக்காடு, ராணிப்பேட்டை, பொன்மலை ரயில்வே பள்ளி, அங்கே தலைமை ஆசிரியராக அவர்கள் தொடர்ந்து பணியாற்றி இருக்கிறார்கள். திருச்சி திருவரங்கம் பகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்த வளர்த்து வரும் நல்ல பகுத்தறிவாளரும் அறிஞர் அண்ணா, கலைஞர் டாக்டர் கலைஞர்களோடு அவர்களோடு தொடர்பு கொண்டிருந்தவருமான திரு நடராஜன் அவர்களுடைய மகளார் அருண்மொழி அவர்களை அவர் வாழ்க்கை துணைவியாக ஏற்றார். கலைஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தலைமையிலே அவர்கள் மங்கள நான் எடுத்துக் கொடுக்க அவர் அந்த திருமணத்தை ஏற்றுக்கொண்டார். மூன்று நன்மக்கள் அவர்களுக்கு, மூன்று பேருமே பொறியாளர்கள். ஒருவர் அமெரிக்காவிலே மூத்த மகன் கமல நாராயணன், இரண்டாவது மகன் சந்திரசேகரன், இவருடைய தந்தையார் பெயரையே தன்னுடைய மகனுக்கு சூட்டியிருக்கிறார். இரண்டாவது மகன் அவர் கனடா கனடாவிலே இருக்கிறார். மூன்றாவது மகன் அவர் சென்னையிலே இருக்கிறார், அவருடைய மூன்றாவது மகன். இப்படி நல்ல சிறப்பு வாய்ந்த குடும்பத்துக்கு சொந்தக்காரர் இவர். நிறைய உதவிகள் செய்திருக்கிறார் பல இடங்களிலே. ஒரு பொன்மலை பள்ளியிலே, இந்த ரயில்வே பள்ளியிலே காந்தியடிகளுடைய நூத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு ஆண்டை முன்னிட்டு அவர் காந்தியடிகளுக்கு திருவுருவச் சிலை அதை அமைப்பதற்கு ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அதனுடைய பெரும்பகுதியை ஐயா அவர்கள் ஏற்றுக்கொண்டார் என்ற செய்தியை நான் கேள்விப்பட்டேன். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே அந்த ஐம்பொன்னால் செய்யப்பட்ட அந்த திருவுருவச் சிலை, அவர் சொன்னார், பூம்புகார் கலைக்கூடத்திலே நேரில் சென்று அந்த சிலை உருவாவதெல்லாம் நான் போய் பலமுறை பார்த்து வந்தேன் என்று சொன்னார். அந்த நாளிலேயே அவர்கள் அறுபதாயிரம் ரூபாய்க்கு மேல் அவர் தன்னுடைய பங்க பங்களிப்பாக கொடுத்திருக்கிறார். அதை வந்து அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த அடைக்கலராஜ் அவர்கள் திறந்து வைத்தாராம். இப்படி நல்ல பணிகளை எல்லாம் செய்திருக்கிறார். நிறைய அமைப்புகளோடு நிறைய தொடர்பு கொண்டிருக்கிறார். பல பேர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த புரட்சி பாவேந்தர் பேரவை ஆரம்பிக்கும் பொழுது கூட தொடங்கும் பொழுது ஐயா அவர் தான் சொல்லிக்கொண்டே இருந்தார், நாம் தொடங்க வேண்டும் தொடங்க வேண்டும் என்று. ஐயா அவர்கள், நான் குரல்மொழி ஐயா சேர்ந்து நாங்கள் தொடங்கினோம். அப்ப அந்த நேரத்துல சில நண்பர்கள் சொல்லும் போது இதெல்லாம் ஒருத்தர் சொன்னார், ஒரு நண்பர், இதெல்லாம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே தொடங்கி இருக்கணும் அப்படின்னார். இன்னொரு நண்பர் இன்னொரு சொன்னார், ஒருத்தர் சொன்னார், ஐயா அது மாதிரி தொடங்க போறோம்னு. ஏங்க எத்தனையோ அமைப்பு இருக்கு, என்னங்க புதுசா ஒரு அமைப்பு அப்படின்னார். இப்படியெல்லாம் ஊக்க ஊக்கப்படுத்தினார்கள் சில பேர்கள். அப்படி இல்லாம அவர் எல்லா அமைப்புகளிலும் சென்று உதவிகள் செய்வார். இன்று கூட பல அமைப்புகளுக்கு அவர்கள் உதவி செய்வதாக இருக்கிறார். பல்வேறு அமைப்புகளிலே அவர்கள் அங்கம் வகிக்கின்றார்கள். நிறைய விருதுகள் பெற்றிருக்கிறார். தமிழ்ச்சங்கத்திலேயே அவருக்கு ஐயாயிரம் ரூபாய் படமுடிப்பும் விருதும் இங்கே அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இப்படி மிகச்சிறந்த ஒரு தமிழ் அறிஞர். அவர் நினைத்திருந்தால் அவருடைய பிறந்த நாளை வேறு எங்கு வேண்டுமானாலும் கொண்டாடி இருக்கலாம். அதில் தமிழ்ச் சங்கத்தில் தான் கொண்டாட வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டிருக்கிறார் பாருங்கள். அதற்காகவே அவரை வா- வாழ்த்த சரியாக அஹ், வாழ்த்தலாம், பாராட்டலாம். அவர் சொன்னார், ஒரு நா- அமைச்சர் அவர்கள் சொன்னாங்க, நான்கு மாதங்களுக்கு முன்பே அவர் வந்து அஹ், என்னுடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் ஆறாம் தேதி நான் தமிழ்ச்சங்கத்திலே பேச வேண்டும் என்று அவர் ஆசைப்பட்டு அவர் அஹ், சொல்லியிருக்கிறார். அவர் இங்கேதான் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்று ஆசைப்பட்டார். எண்பதாம் அகவையை தொடங்குகின்ற அந்த ஐயா அவர்களுக்கு இங்கே வந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள் அனைவர் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா அவர்கள் புறநானூற்றிலே சங்க இலக்கியங்களிலே நல்ல ஈடுபாடு கொண்டவர். அது குறிப்பாக புறநானூற்றிலே எந்த குறிப்புகளும் இல்லாமல் பல பாடல்களை அவர்கள் சொ- சொல்லக்கூடிய ஆற்றல் மிக்கவர். பல அரங்குகளிலே அவர் பேசியிருக்கிறார். கோவிந்தம்மாள் தமிழ் மன்றம், இங்கே தமிழ்ச்சங்கம், அப்படி பல இடங்களில் அவர் பேசுவதை நான் கேட்டிருக்கிறேன். இப்பொழுது ஐயா அவர்களை வா- பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். ஐயா அவர்களே வருக. இங்க வந்திருக்கக்கூடிய சான்றோர் மக்கள் அனைவரையும் நான் இருகரம் கூப்பி வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.